அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானுமே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என் சேனலில் குக்கி ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் கூட எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான குக்கி ரெசிபி செய்யலான்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என் சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு க்ளீனான பவுலில் இருநூறு கிராம் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ரெண்டு ஹவருக்கு முதலே வெளியால் எடுத்து வச்சுக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் தான் பட்டர் இருந்துக்கணும். பட்டரை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் விஸ்கு வச்சு கூட நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் வந்து நல்லா பீட் ஆகணும். பீட் பண்ணி எடுத்த பட்டரில் வந்து ஒரு கப் மாதிரி பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை ரெண்டையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சுகர் வந்து நல்லா கரையும் வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். பீட் பண்ணி வச்சிக்கிற மிக்ஸில் வந்து நம்ம இதில் முட்டை சேர்த்துக்க போகிறோம். முட்டை வந்து நான் மஞ்சள் கரு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டர் சுகரோட முட்டை வந்து நல்லா பீட் ஆகணும். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் கூட நான் சொல்கிற அளவுகளில் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டான குக்கி வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிக்ஸ் வந்து நல்லா பீட் ஆகணும். ஒரு ஸ்பூன் மாதிரி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் ஏன் சேர்த்துக்கிறோன்னு சொன்னால் இது வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கக்கூடிய குக்கி மாதிரியே இருக்கும். அரை கப் மாதிரி கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கிக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்காக நான் இதில் வந்து மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மூணு ஸ்பூன் மாதிரி மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
மூணு கப் கோதுமை மாவில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நான் ஒரேடியாக சேர்க்கலை, ரெண்டு தரத்துக்கு தான் நான் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். நான் இதை முதல்ல சேர்க்குறத வந்து விஸ்கு வச்சு தான் மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். நம்ம ரெண்டாவது சேர்க்குறத வந்து கை வச்சு கூட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ரெண்டாவது சேர்க்குறத வந்து கை வச்சு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஒரு டோ மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்மளில் இருக்கிற நிறைய பேர் வந்து நினைக்கிற வீட்டில் இருக்கிற வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும்னு தான் நினைப்போம். ஆனால் கடைகளில் வாங்கி சாப்பிட்றது வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும்னு நினைப்போம். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறது வந்து ரொம்ப வந்து உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தானது. கடைகளில் காசு கொடுத்து வாங்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விடையும் இந்த குக்கி வந்து நான் சொல்கிற அளவுகளில் வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னு சொன்னால் கடைகளில் வாங்கக்கூடியதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் இதை வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். அப்புறமா நீங்கள் கடையிலேயே குக்கி வாங்க மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாகவும் வரும். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த டோ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த டோ வந்து. இதை வந்து எல்லாமே ஒரே அளவுகளில் செய்யணும்னு சொல்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்த ஒரு அளவில் தான் நான் இதை செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்த அளவுகளில் வந்து வீடியோவில் காட்டுற மாதிரி ஸ்பூனால் நீங்கள் சமன்படுத்தி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை டோ மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டாலே நம்மளுக்கு குக்கி வந்து ரெடி ஆகிடும். நிறைய பேர் வந்து என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. கட்டாயம் உங்களோட சப்போர்ட்டையும் சப்ஸ்கிரைபையும் தருவீங்கன்னு சொல்லி நான் மிச்சம் எதிர்பார்க்குறேன். என் சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். செஞ்சு வச்சுக்கிற குக்கியை பேக் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நூற்றி ஐம்பது செல்சியத்தில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க.
குக்கிக்கு வந்து நான் மேலால் வந்து சாக்லேட் வந்து டிப் பண்ண போகிறேன். சாக்லேட் வந்து டிப் பண்ணால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்காக வந்து ரிஸ்வரியிலேருந்து நான் டார்க் சாக்லேட் தான் எடுத்திருக்கேன். இது வந்து குக்கிங் சாக்லேட் தான். இதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் பண்ணி எடுத்த குக்கியை வந்து நான் சாக்லேட்டில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதில் நீங்கள் டெசிகட் கோகோனட் பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கலும். நான் இதில் வந்து டெசிகட் கோகோனட் பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நட்ஸு சேர்த்திங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதே மாதிரி குக்கி எல்லாத்தையும் சாக்லேட்டில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க, வீடியோவில் காட்டுற மாதிரி. உண்மையிலே இந்த குக்கி வந்து கடையில் வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இதை கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.